கன்னி ராசி, கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். உங்களுக்கு குரு ஏழாம் வீட்டதிபதி, பாதகாதிபதி, அவர் உச்சமடைவது நல்லதா? வக்கரகதியில மிதுன ராசிக்கு போகும்பொழுது ஆறாம் இடம்ங்கிறது வந்து ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு திருமண செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் சரி, அது சுக்கிரனாக இருந்தாலும் சரி, சூரியனாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, புதனாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் அது நற்பலன்களையே ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட இடத்துக்கு குரு வந்திருக்கார். பாதகாதிபதி 11ஆம் இடத்துக்கு. இந்த ராசியில பிறந்த, கன்னி ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கு. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துக்கு எந்த கிரகத்தின் பார்வையும் இல்லை, அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய படிப்பில் நீங்கள் பெரிய வெற்றியை தரக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தையே தலை நிமிர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் நீட் எக்ஸாம் ஏதாவது இப்போ எழுதியிருந்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட் வரும். அது சார் இப்போ அக்டோபரில் வராது சார், அடுத்த மார்ச்சில் தான் வரும்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்த மார்ச் 11க்கு அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வேர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் நவம்பர் 11 2025 முதல் டிசம்பர் 5 2025 வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாதத்துக்கும் குறைவாக அதிசார வக்ர பயிற்சி, அதிசாரத்தில் வக்ரமாக இருக்காரு. 2025 டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:51 மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்ர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா, மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாமல் பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போறோம், வாருங்கள். கன்னி ராசி, கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். உங்களுக்கு குரு 7ஆம் வீட்டதிபதி, பாதகாதிபதி. அவர் உச்சமடைவது நல்லதா கெட்டதா? நல்லவன் உச்சமடைந்தால் நன்மை. உங்களுக்கு நல்லவன்னு சொன்னால் சனி, சுக்கிரன், புதன் இவங்க 3 பேரும் தான் உங்களுக்கு நல்லவங்க. ஆனால் இவங்க இப்போ வந்து சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் உறவுகள் வகையில், குறிப்பாக உடன்பிறப்புகள் வகையில் ஏற்பட்டுட்டு இருந்த மன சஞ்சலங்கள், கூட பிறந்தவன் உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணி, அக்கா, அக்கா வீட்டுக்காரரு, தம்பி, தம்பி ஒய்ஃபு, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், இவங்க ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் நட்பு வட்டத்திலும் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு இப்போ. ஆனால் இந்த குரு பார்வை, குரு 11ஆம் இடத்துக்கு வந்து பாதகாதிபதி உச்சமடைந்து பாக்யாதிபதி, யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதியான சனியை பார்க்கறதுனால சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் நன்மையை தரும். அதாவது அது அந்த பாதிப்பு மாறாது, அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன் மாறாது. ஆனால் அந்த கெடுதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. சரி, இந்த சனி எங்கே பார்க்குறாருன்னா, சனி 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த குரு அதிசார பயிற்சி அந்த சனியை பார்வையை நல்லது மாற்றுவார். அதாவது நல்லது மாற்றுவார்னா உடனே அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறனா உடம்பு சரியாயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதில் ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். பாக்கியஸ்தானத்திற்கு சனி பார்வை இருக்கே, அதனால கெடுதலா அப்படின்னா கிடையாது, இப்போ கிடையாது. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி உச்சமாக அமருவதன் மூலமாக, அது 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். ஆனால் திருமணம் எப்போ நடக்கும்னா, மறுபடியும் குரு வக்கரகதியில் மிதுன ராசிக்கு போகும்பொழுது ஆறாம் இடம்ங்கிறது வந்து ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானத்தை குரு பார்க்கும்பொழுது உங்களுக்கு திருமண செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் சரி, அது சுக்கிரனாக இருந்தாலும் சரி, சூரியனாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, புதனாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் அது நற்பலன்களையே ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட இடத்துக்கு குரு வந்திருக்கார். பாதகாதிபதி 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். கெட்டவனே உங்களுக்கு நல்லது பண்ணுவான். உங்கள் கூட இருந்து உங்களை உங்கள் படிக்கிறதை கெடுக்கிறவன், உங்கள் கூட இருந்து உங்கள் வாழ்க்கையில் கெடுக்கிறவன், உங்கள் கூட இருந்து உங்கள் கேரக்டரை கெடுக்கிறவன்லாம் இப்போ நல்லது பண்ண போகிறான். என்னன்னா இத்தனை நாளாக அவனால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கும். இப்போ அவனால் அவனை விட்டு பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திப்பான், அவனே ஏற்படுத்துவான். ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து அவன் தேவையில்லாத சில இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். அது உங்களுக்கு தெரிய வந்து அவனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொண்டு அவனை விலக்கி வைப்பதற்கு, தள்ளி வைப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. இந்த ராசியில் பிறந்த, கன்னி ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கு. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துக்கு எந்த கிரகத்தின் பார்வையும் இல்லை. அதனால் ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் எந்த பாதிப்பும் கிடையாது. இது பத்தாவதுக்கு 12ஆம் இடத்துல கேது வேற. உங்களுக்கு மனசில் கவலையை தரக்கூடிய வகையில் இருக்கும். வேலைக்கு போனால் வேலை கிடைக்கலையே, படிப்புக்கு போனால் படிப்புக்கு வரமாட்டேங்குதே, இப்படியெல்லாம் கவலையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியானது அந்த கவலையை போக்கும் விதமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஏன்னா அவர் பார்க்கறது எங்க? 3, 5, 7. நல்ல நண்பர்கள் அமைவார்கள் அல்லது நண்பர்களை திருத்தும் ஆற்றல் ஏற்படும். அதன் மூலமாக படிப்பு, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஏழாம் இடத்திற்கு லாபஸ்தானம் 3, ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம் மூன்றாம் இடம். ஸோ வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் சார்ந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான வழக்குகளில் தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் தவறான நட்புகள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த அபவாத பெயர் விலகும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயம் இருந்ததுன்னா அந்த கௌரவ பாதிப்புகள்லாம் குறையறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அந்த பதவி வந்து டெம்பரவரி ஃபேஸ் தான், பர்மனெண்ட்டாக இருக்காது. நடுவில் உங்கள் பேரில் ஒரு குற்றச்சாட்டு சொல்லி டிசம்பர் மாதத்துக்கு மேலே மறுபடியும் உங்கள் பதவியை இறக்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க உங்களுடைய எதிரிகள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது அவசியம். இது எப்போன்னா நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5, அதுக்கப்புறம் மார்ச் 11 வரைக்கும். நவம்பர் 11 டு டிசம்பர் 5 வரைக்கும், அதுக்கப்புறம் மார்ச் 11 வரைக்கும் குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைங்க, காலேஜில் படிக்கிற, ஸ்கூலில் படிக்கிற, இல்லை ஃபாரினில் படிக்கிற, யூனிவர்சிட்டியில் படிக்கிற, உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய படிப்பில் நீங்கள் பெரிய வெற்றியை தரக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தையே தலை நிமிர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் நீட் எக்ஸாம் ஏதாவது இப்போ எழுதியிருந்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட் வரும். அது சார் இப்போ அக்டோபரில் வராது சார், அடுத்த மார்ச்சில் தான் வரும்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்த மார்ச் 11க்கு அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.